பஞ்சகன்னியர் கொடுக்கும் பலன்கள் என்ன தெரியுமா? இந்து தர்மத்தில் கருவை சுமப்பவர்கள், வளர்ப்பவர்கள், போர்களை தூண்டுபவர்கள், வதந்திகளை பரப்புபவர்கள் என பல முக்கிய பாத்திரங்களாக பெண்கள் உள்ளனர். சக்தியின் ஒரு உண்மையான தூய வடிவமான ஆதி சக்தியுடன் உலகம் தொடங்கியது. மேலும் பெண்ணியமும் உருவானது. இந்துக்கள் சக்தி தேவியை எவ்வளவு தூய்மையான கடவுளாக கருதி வணங்குகின்றனரோ, அத்தகைய சிறப்பை பெற்றவர்கள்தான் இந்த பஞ்சகன்னியரும். அகல்யா, திரௌபதி, சீதா, தாரா மற்றும் மண்டோதரி ஆகியோர் பஞ்சகன்யா என்று வர்ணிக்கப்படுகிறார்கள். இவர்கள் திருமணமானவர்களாய் இருந்தாலும் கன்னித்தன்மைக்கே சொந்தமானவர்கள். ஆதிசக்தி தேவியை வழிபடுவதன் மூலம் என்ன பலன் கிடைக்குமோ அதே நன்மைகளை வழங்கக்கூடியவர் இந்த பஞ்சகன்னியர். இவர்களை வணங்குவதால் வாழ்வில் உள்ள அனைத்து விதமான துன்பங்களும் தொல்லைகளும் நீங்கும். வீட்டில் மகிழ்ச்சி, அதிர்ஷ்டம் மற்றும் செழிப்பு ஆகியவற்றை கொண்டு வரும். சனாதன சாஸ்திரத்தில் பஞ்சகன்யா பற்றிய விரிவான விளக்கம் உள்ளது. பஞ்சகன்யாக்களை நினைத்து வணங்கினால் பூர்வ ஜென்மத்தில் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கும் என்பது மத நம்பிக்கை. பஞ்சகன்னியர் சுலோகம் சொல்வதால் வாழ்வின் அனைத்து பாவங்களும் நீங்கும் என்று நம்பப்படுகிறது.